பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே காலை வேலையில் கலந்து கொள்கிற கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக இந்த காலை செபம் யார் யார் கலந்து கொள்கிறீர்களோ கத்தர் உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வார் உங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை நடப்பிப்பார் வியாதியை சுகமாக்குவார் பலவீனங்களை மாற்றுவார் கட்டுகளை உடைப்பார் மனக்கண்களை திறப்பார் எல்லா தடைகளை உடை தெரிவார் இந்த நாளுக்குண்டான ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தருவார் சாட்சியை சொல்ல வைப்பார் எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு இணைந்து கத்திர நோக்கி பார்த்து கத்தர பாஷையில் ஆவியானவருக்கு நம்மை முழுவதும் விட்டு கொடுத்து செவிப்போம் வருஷத்து ஆவியானவரே நீர் இந்த நாளை வழிநடத்தி எங்களுக்கு ஜெயமாய் மாற்றுகிற கிருவைக்காய் ஸ்தோத்திரம் நான்காவது சிவந்திரன் கேட்டேன் போசிக்கிறது போக்கியம் தலைல்மா சிக்கியான் போக்குவாரி அதிகாரியின் தலைல்மா புதிய திரைக்கும் கிராமத்தில் பிரான்சில் சிவந்திரன் கதிரின் கதிரின் கர்சன் துருவி ராக்கல் படல் கடவுச்சி கேட்டல் போக்குவதும் தரவா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்கிறார் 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 கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளோ தூரமோ பாவங்களை பிரிக்கிறவர் சொல்கிறார் இரத்தத்தால் கழுவி ரத்தால் மன்னித்து ரத்தத்தால் நம்மை சுத்திகரிக்கிறார் லேபரா சீக்கிர மூரபாக்கா திடவுபார் யாம் தேக்கே லே டண்மரோ பபோ சேக்கி மேயந்தி டெல்பு ராக்கோ ரிமனா சேக்கி வேர் யாம் ஷியாக்கா

இந்த நாளில் பாவத்தை தூண்டுகிற அந்தகார சக்திகளை முறிக்கிறார் பாவத்தில் விழ வைக்கிற சத்தருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை ஒற்றைக்கிறார் பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய பலனை கொடுக்கிறார் பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற கிருபையை தருகிறார் பிசாசை மேற்கொள்ளுகிற ஒரு அபிஷேகத்தை பலனை தருகிறார் லீனமாக்கா துடபலா தீபலா ரேட்டல் பெரியான் துறை கே பியான் துடபோ கா திடபலா தியான் தரே ஷிடபரா கே டேல் பபோ கா லேதன்மனா சிபாந்தரபே ஷிபா கா துடபா ಿಬಲಬ ೆಲ ೆ ಯಂತರೆ ವನೆ ೇಟ್ ಮ. ಲಕ್ಕോ ಸಿಗನ ಕೇಬ ದುರப ಕ್ತರ ರವಬ ತತರಲவா ಶಭ ಕತರ ರವಬು ಶಂතුರಿ ದುವಿ ಕಭ ಭ ಕ್ತ ෙகದನ ಕෙනනಮ ಸಂತುರಹನೆ ೇಲ್ ಬොरोೋ ಕಬನ ಕபா ದಂತರೆ ಲದुನಿ கවನ ಕಡಬला ಸಯಂತರ ರಬබ ಶදුुருಿ ಕದುರಬ ರಲ್ ರೆ ಕே ೇ ಕಡ ರ ತ್ತ ರಕहा ஷிபாந்த ரெபெக்கே லெபபா செந்தா தடைகளெல்லாம் உட்டை தேடுகிறார் எல்லா வான மண்டலத்தின் பொருளாதார சேனைகளை உடைக்கிறார் சத்துருடைய தந்திரங்களை எல்லாம் முறிக்கிறார் சாத்தனுடைய மண்டலத்தை நம்மை குறித்து வீட்டை குறித்து பிள்ளைகளை குறித்து எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டி என்றால் அழிக்கிறார் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஒரு கரத்தை இன்றைக்கு காண்பீர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை வெளிப்படட்டும் வெகு நாட்களாய் ஜபித்த காரியம் இன்றைக்கு பதில் உண்டாகட்டும் வெகு நாட்களாய் காத்திருக்கிற காரியத்திற்கு கத்தர் பதிலளிக்கிறதை காணட்டும் வெகு நாட்களாய் தட்டி கொண்டிருக்கிற கதவுக்கு இன்றைக்கு திறக்கப்படுகிற அற்புதம் நடக்கட்டும் வெகு நாட்களை காத்திருக்கிற ஒரு ஜெயம் கத்தரால் வந்தது என்பதை சொல்லக்கூடிய அற்புதம் நடக்கட்டும் ரிதன் கேரவலஸ் انتரே லேபபokkh ஹோட்டல் பரியான்த்ரேஹே மம்மாசி கேரவலதுடவா ரிவலஸ் சதனிக் கவன் கரவோ ரிவலவ கதிரி சதிருவிகமா லதன் கேteal கோவோ ராக் நன்கனவா நன்கனவாஷம் துணிப்பிக்கவா எல்லா வெலவினங்களை மாற்றுகிறார் ஸ்கின்லர் கிரச்சிங் சென்சேஷனை முடிக்கிறார் எல்லா நோவுக்கு எல்லாம் நீங்கி போகிறது காண்டா மிருகத்துக்கு கொத்த பிலனை கொடுக்கிறார் கழுகை போன்ற பலனை கொடுக்கிறார் வாய்களை விரிவாய் திறமகளே வாய்களை விரிவாய் திறமகனே என் கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை நிரப்புகிறார் ஒரு புதிய அன்னையின் அபிஷேகம் ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் ரெட்டிப்பான் அபிஷேகம் அக்கினி அபிஷேகம் யாருக்கு வேண்டும் என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்கிறார் ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஜனத்தை குறித்து வீட்டை குறித்த காரியங்கள் பசுத்தாவியால் அவர் உள்ளத்தில் தள்ள தெளிவாய் இந்த நாள் முதற்கொண்டு அதை கட்டவிழ்கிறதை காண கிருபை தருவார் செய்கிறதை செய்து முடிப்பார் உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் உங்களைக் கொண்டு மகத்துவமான காரியங்களை செய்யும் தெரிந்திருக்கிறார் இதுவரைக்கும் கண்டுபிடித்திராத காரியங்களை கத்தர் உங்களை கொண்டு கண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்தியாவில் கோவிட்19 தொற்று கண்டறியப்பட்டவர்களில் இருபத்து ஐந்து பேர் குணமடைந்துள்ளதாக கூறினார் ரிவால்க துடபெரியாத்தே பேல்பெரியா துடபா ரூநி க்கமா இந்த நாள் ஜெயத்தின் நாள் இந்த நாள் விடுதலையின் நாள் இந்த நாள் எந்த பிசாசும் உங்களை தொட முடியாது எந்த மந்திரமும் உங்களை தொட முடியாது எந்த சூன்யமும் உங்களை தொட முடியாது எந்த சர்ப்பமோ உங்களை தொட முடியாது எந்த வானமண்டலத்தின் பொருளாதார சேனைகள் தொடவே முடியாது அப்படி ஒரு அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்கிறார் அபிஷேஷித்த வல்லமை கட்டவிழ்கிறார்

ரதினி கதுனமா சந்துநமா பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அக்கினியை உங்கள் தலைமையால் ஒரு அக்கினி அபிஷேகத்தை போடுகிறார் அபிஷேகம் பெறாதவர்கள் இந்த காலை கலந்து கொள்கிறத நிமித்தம் கர்த்தவங்களை மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளைகள் அந்நிய பாஷையில் ஜபிக்கிற அனுபவத்தை உங்கள் காதுகள் கேட்க கண்கள் காண அந்த தேவ பயமும் ஜபமும் நம் பிள்ளைகளை பற்றி பிடிக்கட்டும் ரீதோர் கரவா சீடா காத்துடா ரீபலா சந்துரிபி கதும்பனமா சந்துரபா பரிசுத்தப்படுத்தும் லீபரா கத்துரபி கேட்டே கே தகுதியுள்ள பாத்திரமாய் மாற்றும் லீபரா சந்து ரிபி கதனா மறித்து போனதை உயிரோடி எழுப்புகிற வல்லமை உலர்ந்தவைகளை உயிரடை செய்கிற வலி வல்லமை எலிசா கேட்டான் உடைய ஆவியின் வரம் ரெட்டிப்பா எனக்கு வேண்டும் இந்த வேளையில் கேட்கிற உங்களுக்கு கத்தர் அந்த அபிஷேகத்தை ஊற்றுகிறார் வீட்டுக்குள்ள உண்டு பண்ணுகிற சண்டையின் ஆவி பிரிவினையினாவை சமாதானத்தை கெடுக்கிறாவி குழப்பத்தை உண்டு பண்ணுகிறாவி பணத்தை திருடுகிறாவி விரவீனத்தையும் வியாதியும் கொண்டு வருகிற சத்துருடைய கிரிகளை இப்பொழுதே கத்தர் முறி தெரிகிறார் உங்கள் வீட்டிலே சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நதி பாய்கிறதை காண்கிறேன் லேகோரவா लुकदन खिडबला दुडबला सियम थरे ले खलको रहनी खमा लहुनी खवन खराबा शी के देखो ले बडो का तुडे भी रहन ते रहना ली बरब का तुडे भी रहन ते बिखवा इनेंद जबी मखने डोंट बी क्वाइट डियर डॉटर डोंट बी क्वाइट डियर सन ओपन योर माउथ रेज योर वॉल्यूम कन्फ़स एंड प्रे इन टंग्स Right now, the Lord is edifying my brother. The Lord is edifying my sister. Heavens are opening for you. Those who are talking in tongues, they can get the edification in spirit. The Lord is releasing the special spirit of wisdom, the special spirit of knowledge. Receive it, my daughter. Receive it, my brother. இப்பொழுது கர்த்தர் உங்கள் மேல் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் ஒரு விசேஷித்த வல்லமை கட்டவிழ்கிறார் லோரவன் கனா சிதப குடவியரே லாதுனி கவனமா ஷவரவா கேட்டல் குரவல் கரவா

வல்லமை பலமாய் இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன் பெற்றுக்கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ரகதினி கடல துடபலா ரீ கதன் கெனவே ஷம் து லதுன் கெனவா ஷவா கபா ரிடன் கரபலா துடபி ரியம் திரே லுகன் கனமா ஷந்தூரிபி கதுடபா ரிதன்மேனே ஷேக்கே டெல்பிரியன்த் டவலாசியாம்தரே லெஹன் கோபோ ஷஅரனா லதுனிக் கமன் கரவா ஷன்துரா ரிதன் கரவா சந்தேதஹல் கரவிரியாம்தரே லெபோபோக் கோட் டவரா சந்ததுவி லதுனிக் கதுன்மராவா ஷன்தரகல் கா லிஹதன் கே டெல்பிரியன்த் தேபோக்கோ ரேபோபா ஷேக்கே தகன்க்றா லதுதா ரிதன் கேரிவோ ஷன்துர்வி கமா ரிதன் கீரவா லஹதுனமா லதுனிக் கதன்மனவா ஷன்தா லகடா தூடவலபா சதனி ரிதன் உங்கள் பிரயாணங்களை ஜெயமாய் மாற்றுகிறார் உங்கள் பிரயாணங்கள் ரத்தத்தால் மறைக்கப்பட்ட பிரயாணங்கள் தெய்வீக பாதுகாப்பு பலமாய் தங்கியிருக்கும் உங்களை குறித்து மின்னால பின்னால் பேசப்படுகிற வார்த்தைகளை எரிக்கிறார் உங்களை குறித்து தவறாய் பேசப்படுகிற நாவுகளை சுட்டரிக்கிறார் உங்களை குறித்து எதிராய் பேசுகிற அம்புகளை தெரிகிறார் மனுஷனுடைய சுட்சபங்கள் முறிக்கப்படுகிறது ദുഷ്ടനുങ്ങളിടത്തിൽ അണുകുവതില്ലേ തീങ്കിക്കുങ്ങളെ വിലക്കി കാപ്പാർ പൊല്ലപ്പുങ്ങളെ നേരിടാതെ വിളിക്കി കാപ്പാർ ലോറബാ സിരകല ദുർബിരിയാൻറ്റ ലഹൻ മനാ സന്റാ ഇടേക്കേറ്റോ കുരബാ ശിക്കേ ലവൻ കനമാ സന്തോ രഹദിനി കദുൽ വരവാ സ്യന്തരെ ലേബബോക്കു കരൻ കിരവാ ലീമനാ സദനി കദുനാ ലീബരബല ശംതുരിബി ഖവാ

break that bondage in Jesus mighty name. Lan kaba shida katuda. Ribala sadani kadunama santu

கை யுத்தம் பண்ணுகிறார்கள் உங்களுக்கு வழக்காடுகிறார்கள் இந்த நாளுக்கு உண்டான கோர்ட் கேஸ் கேன்சல் ஆகி கத்தர் உங்கள் பட்சமாய் தயங்குள்ளார் மாறுபடியான கிருவை கத்தர் கொடுக்கிறார் இந்த நாளில் வரவேண்டிய காரியங்கள் வருவதாக இந்த நாளில் நீங்கள் போகிற ரெஜிஸ்ட்ரேஷன் காரியம் ஜெயமாய் முடியும் இந்த நாளில் சொந்தமாய் வாங்க வேண்டியது சுதந்திரிக்க கத்தர் கிருவை பாராட்டுவார் சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது கத்த தமிழ் தூதர்களை அனுப்புகிறார் இந்த நாளில் தேசத்தையும் தமிழகத்தையும் காப்பாராக தமிழகத்துக்குள் தேசத்துக்குள் இருக்கிற எல்லா அசம்பாவிதங்கள் முறிக்கப்படுவதாக

குடும்பத்தை ரட்சிக்கிறார் கத்ரா இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற மகனே மகளே நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கத்த வைக்கிறார் ரட்சிப்பை கட்டளிடுகிறார் அநேக ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துகிற தூதனாய் கத்த வைக்கிறார் உங்களை இன்றைக்கு கத்த தூதனாய் வைப்பார் அநேகருக்கு வழிகாட்டுகிற கிறிஸ்துதான் வழி கிறிஸ்துதான் ஜீவன் கிறிஸ்துதான் சத்தியம் என்பதை வெளிப்படுத்தி காட்டபடிக்கு உங்களை தெரிந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன் உங்கள் கரத்தை கொண்டு கத்த பெரிய காரியங்களை செய்வார் பலவீரன் அல்ல

எல்லா சுத்தங்கள் நீங்கட்டும் எல்லா இருளும் மறையட்டும் நாமத்தில் உங்களை பலவினப்படுத்துகிற ஆவிகள் முறிக்கப்படுகிறது உங்களை கீழே தள்ள நிலைக்கிற சத்துரு விண்ணலை போல் விழுகிறது உங்கள் கண்கள் இன்றைக்கு காணப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம் உங்கள் துன்மார்க்கருக்கு நேரிடுகிறது உங்கள் கண்கள் காணும் உங்கள் வெட்கப்பட்ட இடத்தில் உங்கள் தலையை சத்திருக்களுக்கு மேலாக உயர்த்துகிறார் சத்திருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்த படுத்துகிறவர் உங்கள் தலை எண்ணையல அபிஷேகம் பண்ணுகிறவர் எந்த பிள்ளை நினைத்து தாய் களங்கிக் கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கிறிரளோ இன்றைக்கு ஒரு தூதனை அனுப்பி கட்டற்றொரு மாற்றத்தை உண்டாக்கும்படிக்கு கத்தர கிருபை தருகிறார் ரீ கத்துடவா ரீதன் கே டல்குதகன் கனமா சிதன் கூரவா ரியந்த லஹினேக்கே திலவோ ரிவலா சகதினிமி கதுர்வனமா ரவெலே கே டல்குரவா ரீதன் கனமா சந்துரிபி

மகளே அடக்காத விட்டுக்கொடு உங்களை இப்பொழுதே கத்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் ஊழியக்காரன் நம்ம கைகளை வைத்த அபிஷேகம் அல்ல பரிசு தாவியானவர் தன்னுடைய கரத்தை நீட்டி தொட்டு உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் பரிசு தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை லேட்டுவதா கத்துடவா அந்த அக்கினி பற்றி பிடித்து ஆலயத்துக்குள் கொண்டு வர வல்லமுள்ளதாக இருக்கிறது லுடன் கனமா சந்தூடி பிக்கவா ரீடன் கீரவோ ஷேகே லெஹனே கா துடவோ கோ டிகன் கரவா லோதன் மனா சந்தூர் ஹேனே கீரவா லாகன் குரவா சந்தூடி பிக்கவா

கதுனிமி கதுனா ரிதன் மெனவே ஷேக் கேட்டேல் குரவா ரிபலா சதுன் கரபல் ஒடுதுரபா ரிபலா கதுனி கதுரபனா துடபல கத்துடி பிரியாம் தெடபெருவே ரே குரா ரே கரா துடபா காத்திடா மானியா கரவா ரிதன் மெனவே ஷந்துருவி லதுருவி கதுரபா ரிதன் மெனவே ஷேக் கேட்டேல் கரவா ரிதன் மனவா சிந்தரவிலோக்கோ

বন শান্তুরি বিকবা রিদন বনমা সদর বল বরব খবরবা রিদল বর সেকেদরিখ ছাত্র রিডেন বনমা শংকা তুরা রিডেন কে লেবলকবা রিডেন বনমা শান্তুরি বিকদরবা রিవలবা শবকবরবা রিডেন কে লেবল সংতেদহনা লঘুদিনী মি কদুনমি কদুন বনমা শান্তুরা লঘুদিনী মি কদরবিনি সদরমা কদরবা রিডেন মে তেলবরি অন্তলহনো লেবনে কে তেলবরি অন্তরাহনো মসিয়া ஒரு அபிஷேக மழை உங்கள் வீட்டின் மேல் உங்கள் காம்பவுண்டின் மேல் வாகனத்தின் மேல் உங்கள் ஆவியாத்ம சரீரத்தின் மேல் உங்கள் பிள்ளைகள் மேல் எந்த ஜனத்துக்கு மத்தியில் வெக்கப்பட்டீர்கள் அங்கே உங்கள் தலையை உயர்த்தும்படிக்கு இப்பொழுதே கத்தர் ஒரு அபிஷேக ஆராதனை நடத்தும்படிக்கு இப்பொழுதே கர்த்தர் அந்த அபிஷேகத்தை கட்டமைக்கிறார் எல்லாரும் வாய்களை விரிவாய்த்திறந்து ஜபிக்கிறது மொத்தம் அந்த கட்டுகள் உங்கள் கையை கட்டி வச்சிருக்கிற கட்டளை உடைக்கிறார் உங்களோட ஃபினான்சியலாக கத்த

ரவலவா கதுனிமி சபக்கத்துடவா ரிதன்வனமே ஷேக்கே டல்கு ரதன் கரவல் அதுரிமிக்கவா சிந்தை மண்டலத்துக்குள் ஒரு அபிஷேகத்தை வைக்கிறார் சிந்தை தைக்குள் தகாத சிந்தைகள் அலைமோதுகிற சிந்தைகள் நம்மளை வேதனைப்படுத்துகிற சிந்தைகள் இப்பொழுது முறிக்கப்படுகிறது சிந்தை மண்டலத்தில் ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் சிந்தையிலே மேற்கொள்ள முடியாத காரியத்தை மேற்கொள்ளுகிற ஒரு பலன் கொடுக்கிறார் நாவிலே ஒரு அக்கில் இறங்குது உங்கள் கண்களுக்குள் ஒரு அபிஷேகத்தை கட்டவிடுகிறார் சரீரத்தின் விளக்காக இருக்கிற உங்கள் கைவிக்கிற சாத்தானுடைய கைகளை டை தெரிவாராக உங்கள் கண் கழுகின் கண்களை மாறட்டும் கழுகின் கண்களை மாறட்டும் சொல்லும் பொழுது ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதைப் பார்க்கிறேன் சிங்காசனத்திலிருந்து நதி புறப்பட்டு வருகிறது பெற்றுக்கொள்ளுங்கள் லதுனி கவல ஷிட க துடவா ரிடன் கேரவி ஷென்ட்டே லெகன் கரவல துடவா தீரவணி ஷந்தூரஹதனே லகுன் கடவல சந்தா லெஹனே கே டோ ரிவலா சதுனி கவர் கரவல துடவா திடவல செக்கே லகன் கரா லோஹன்மரா சந்தூர் வி லெஹன் கேரவ ஷந்தர்

රවා සිඩා කත්තුුටබා, ලේඩප රකදනි කතුරඩන සතුනම ශබා ලබා.

Amen, amen, amen. God bless காட் God காட் you. யூ காட் you. பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே